வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றன. அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். கடந்த டிசம்பர் மாதம் தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு பொன்முடி சொத்து குவிப்பு வழக்கில் அவருடைய மனைவியோடு சேர்த்து குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதையடுத்து உடனடியாக அவர் தனது திருக்கோவலூர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தார். ஆட்டோமேட்டிக்காக அமைச்சர் பதவியும் இழந்தார். இந்த நிலையில் அவரது அப்பீல், அவரது மேல்முறையீட்டு மனு தொடர்பாக இன்று உச்சநீதிமன்றம் மார்ச் பத்தாம் தேதி அவருக்கு அளிக்கப்பட்ட அந்த தண்டனையை சஸ்பெண்ட் செய்து அதை நிறுத்தி வைத்து இன்று உத்தரவிட்டிருக்கிறது. இதன் மூலம் அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம் என்றும், அதையடுத்து முதலமைச்சரின் அபிப்பிராயப்படி அவர் மீண்டும் அமைச்சரவையிலும் சேர்த்து கொள்ளப்படலாம் என்றும் இன்று விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது குறித்து திமுகவின் மாநிலங்களவை எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான வில்சன் கூறும்போது, உச்சநீதிமன்றம் இன்று தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பதால் பொன்முடி ஏற்கனவே அந்த தண்டனை விதிக்கப்பட்ட அந்த அந்த தீர்ப்பால் எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் மீண்டும் பெறுவார் சட்டப்படி என்று சொல்லியிருக்கிறார். அப்படி பார்த்தால் அவர் மீண்டும் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அடைவார் என்கிறார்கள். கடந்த வாரம்தான் தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம் சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிய கடிதத்தில் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவலூர் சட்டமன்ற தொகுதி காலியாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருந்தது. இப்போது உச்சநீதிமன்றம் இன்று கொடுத்த உத்தரவின் காரணமாக இப்போது சட்டப்பேரவை செயலகம் சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு அந்த கடிதத்தை மீண்டும் நாங்கள் திரும்பப் பெறுகிறோம் என்று மீண்டும் கடிதம் எழுதி அதன் மூலம் அவர் சட்டப்பேரவை உறுப்பினராக கண்டினியூ பண்ணுவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் மீண்டும் அமைச்சராவாரா என்ற கேள்வி அடுத்து எழுந்துள்ளது. இது பற்றி கூட இன்று முதலமைச்சரை சென்று சந்தித்து தனது மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் பொன்முடி. இந்த அடிப்படையில் அவர் மீண்டும் அமைச்சர் ஆவாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது குறித்து நாம் இந்த அறிவாலய வட்டாரங்களில் விசாரித்த போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், எல்லாம் சரிதான், சட்டப்படி அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆகிவிடுவார், அதன் அடிப்படையில் அவர் மீண்டும் அமைச்சராகலாம், ஆனால் இதற்கு ஆளுநர் என்ன சொல்வார் என்ற ஒரு யோசனையும் முதலமைச்சரிடம் இருக்கிறது. அதாவது உடனடியாக திரு பொன்முடியை மீண்டும் அமைச்சரவையில் சேர்ப்பதற்கு முதலமைச்சர் பரிந்துரை செய்தால் ஆளுநர் அதை ஏற்றுக்கொள்வாரா, அல்லது இது உச்சநீதிமன்றம் இந்த தண்டனையை அந்த நிறுத்தி வைத்து அளித்த தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு அல்ல என்று ஏதாவது சொல்லி, ஏன்னா ஏனென்றால் ஆளுநர் வந்து எப்படி வேண்டுமானாலும் சிக்கலை ஏற்படுத்த முயற்சி செய்வார், அதனால் அதுவும் தேர்தல் அருகிலே வரக்கூடிய இந்த நேரத்தில் அந்த சர்ச்சையை நாம் ஏற்படுத்த வேண்டுமா என்ற ஒரு யோசனை முதலமைச்சரிடம் இருக்கிறது என்கிறார்கள். இன்னொன்று, ஏற்கனவே பொன்முடி வகித்து வந்த உயர்கல்வித்துறை அதை அது வந்து இப்போது அமைச்சர் ராஜ கண்ணப்பனிடம் இருக்கிறது. ராஜ கண்ணப்பன் வட்டாரத்தில் என்ன கருதுகிறார்கள் என்றால், இந்த உயர்கல்வித்துறையை ராஜகண்ணப்பன் ஏற்றுக்கொண்டதிலிருந்து அவருடைய செயல்பாட்டில் முதலமைச்சர் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அதனால் எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் உயர்கல்வித்துறையை எடுத்து பொன்முடிக்கு திரும்ப கொடுக்க மாட்டார் என்று கண்ணப்பன் தரப்பிலே நம்பிக்கையாக இருக்கிறார்கள். அதனால் சட்டப்படி முன்னாள் அமைச்சர் பொன்முடி சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டாலும் அவர் அமைச்சர் ஆவாரா, தேர்தலுக்கு முன்பு ஆவாரா அல்லது தேர்தலுக்கு பிறகு ஆவாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. மீண்டும் அவர் வகித்த உயர்கல்வித்துறையே பெறுவாரா என்ற கேள்வியும் அதோடு சேர்ந்தே எழுகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேர்தல் கூட்டணி தொடர்பான டெவலப்மெண்ட்டுகள் என்ன என்று பார்க்கும்போது, அதிமுகவுக்காக காத்திருந்து காத்திருந்து கோபமடைந்த பாரதிய ஜனதா கட்சி அடுத்ததாக நேற்று இரவு ஓபிஎஸ்ஐ சந்தித்து உடன்பாடு செய்திருக்கிறது. அடுத்ததாக இன்று டிடிவி தினகரனும் நாங்கள் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணைகிறோம் என்று அறிவித்திருக்கிறார். இதில் இன்னொரு முக்கியமான இந்த ஓபிஎஸும் டிடிவியும் பாஜக கூட்டணியில் அதிகாரபூர்வமாக இணைகிறார்கள் என்ற தகவல் வந்த அடுத்த சில மணி நேரங்களில் தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது என்ற தகவலும் வந்துள்ளது. அதாவது திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர், இவர் வந்து அதிமுக அந்த அந்த உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து பல வழக்குகளை நீதிமன்றங்களை தாக்கல் செய்து வருபவர். ஏற்கனவே இவர் இவரது பெயரிலான வழக்குகள் இங்கே உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்திலெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இப்போது அதிமுகவின் சின்னம் யாருக்கு என்பது அதிமுகவின் அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அது தொடர்பான வழக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் இன்னும் இருக்கும் நிலையில் இப்போது இரட்டை இலை சின்னத்தை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்துக்கு சூரியமூர்த்தி ஒரு மனு செய்திருந்தார். அந்த மனுவின் மீது எடப்பாடி பழனிசாமி பதில் அளிக்குமாறு தேர்தல் ஆணையம் இன்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவுடைய பொதுக்குழு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலராக தேர்ந்தெடுத்ததை அங்கீகரித்து ஓபிஎஸ்ஐ அந்த அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியதையும் அங்கீகரித்து அந்த பொதுக்குழு உடைய அப்டேட்டை தேர்தல் ஆணையம் ஏற்கனவே வெளியிட்டது. இந்த நிலையில் திண்டுக்கல் சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த அந்த மனுவின் அடிப்படையில் இன்று எடப்பாடி பழனிசாமிக்கு இதற்கு பதில் சொல்லுங்கள் என்று தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது என்றால் இதற்கு பின்னால் அமித்ஷா மோடியின் கோபம்தான் இருக்கிறது என்கிறார்கள். ஏனென்றால் எல்லா வகையிலும் அவர்கள் எடப்பாடியை மீண்டும் பாஜக கூட்டணிக்கு அழைத்து வருவதற்கு முயற்சி செய்தார்கள். அண்ணாமலை வந்து ஜெயலலிதாவை இழிவுபடுத்தி விட்டார் என்று கோபப்படுகிறீர்களே, திருப்பூர் பல்லடத்திலே மோடியே வந்து ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் எவ்வளவு போற்றி புகழ்ந்தார். அப்போது கூட அண்ணாமலை அவர்களை பற்றி சொன்னதுதான் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களே தவிர மோடி அவர்களை பற்றி சொன்னதை ஏன் எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்டார்கள். அதற்கடுத்தது அமித்ஷாவே எடப்பாடிக்கு நேரடி தூது அனுப்பினார். இப்படி எல்லாவற்றையும் எடப்பாடி தவிர்த்து வந்த நிலையில் இன்று தேர்தல் ஆணையம் மூலம் இரட்டை இலையை உங்களுக்கு ஏன் அளிக்கக்கூடாது என்ற ஒரு கடிதத்துக்கு பதில் தருமாறு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதிமுக மீண்டும் பிஜேபி கூட்டணிக்கு வராது என்று உறுதியாக அறிந்து கொண்ட பிறகு மோடி சொன்ன வார்த்தை, நமக்கு டிஎம்கே தமிழ்நாட்டில் ஐடியாலஜிக்கல் எதிரி, ஆனால் அதிமுக அப்படி அல்ல, அதனால் அதிமுகவை ஃபினிஷ் பண்ணணும் என்று சொ சொன்னதாகவும் அதன் அடிப்படையில் தான் அதிமுகவையா எடப்பாடியையா என்ற விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் மீண்டும் அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் தொடர்பான சலசலப்புகளும் சர்ச்சைகளும் எழ ஆரம்பித்து விட்டன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணிக்கு பாமக வருமா வராதா என்பதுதான். ஏற்கனவே டாக்டர் ராமதாஸ் அதிமுக கூட்டணியிலே இருக்க வேண்டும் என்றும், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இல்லை இல்லை நம்ம பிஜேபி கூட்டணிக்கு போகணும் என்றும் இருவேறு கருத்துக்களை கொண்டிருப்பதாக நாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். உண்மையும் அதுதான். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளும் இதைத்தான் சொல்கிறார்கள். இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸுக்கு நெருக்கமான பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை நிர்வாகிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது கடந்த மாதம் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திலே முக்கியமான அரசியல் தீர்மானம் என்னவென்றால், கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் அதிகாரம் டாக்டர் ராமதாஸுக்குத்தான் என்று அளிக்கப்பட்டது. எனவே டாக்டர் ராமதாஸ் என்ன விரும்புகிறாரோ அந்த கூட்டணி தான் அமையும் என்று ராமதாஸின் ஆதரவாளர்கள், அவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தால் அதிமுகவோடு சேர வேண்டும் என்பதுதான் டாக்டர் ராமதாஸின் விருப்பம். அது நடக்குமா அல்லது அதற்கு அன்புமணி இறுதிக்கட்டத்திலே ஏதேனும் முட்டுக்கட்டைகள் போடுவாரா என்பதுதான் இன்றைய நிலைமை. அடுத்ததாக திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் எந்தெந்த இடங்கள் என்பதில் ஒரு முக்கியமான விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. சில சில தொகுதிகளில் இழுபறியாக இருக்கிறது என்கிறார்கள். அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு இங்கே ஒன்பது இடங்கள், பாண்டிச்சேரி ஒரு இடம் என பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அந்த பத்திலே ஏற்கனவே போட்டியிட்ட ஒன்பதில் மீண்டும் போட்டியிடுவதா அல்லது அவற்றை மாற்றுவதா என்ற ஒரு விவாதம் தொடர்ந்து நடந்தது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி இப்போது திருநாவுக்கரசர் எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே தோல்வியை தழுவிய தேனி மக்களவை தொகுதி, அதற்கப்புறம் தற்போது விஷ்ணு பிரசாத் எம்பியாக இருக்கக்கூடிய ஆரணி, இந்த மூன்று இடங்களையும் காங்கிரஸ் கட்சியே திமுகவிடம் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்து விட்டதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த மூன்று இடங்களுக்கு பதிலாக டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை, ஈரோடு, கடலூர் ஆகிய மூன்று இடங்களையும் காங்கிரஸ் கட்சி கேட்டு பெறுவது என்ற நிலைதான் இன்று நீடிக்கிறது. இது தவிர இன்னொரு மூன்று இடங்களில் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையே சிக்கல் இருக்கிறது இருக்கிறார்கள். அது என்னென்னவென்றால், கரூர் எம்பி தொகுதி, கிருஷ்ணகிரி எம்பி தொகுதி, சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் எம்பி தொகுதி. இந்த மூன்றிலும் வேட்பாளர்களை மாற்ற வேண்டும், அல்லது மாற்றவில்லை என்றால் அதை எங்களிடமே கொடுத்து விடுங்கள், நாங்கள் போட்டியிட்டுக் கொள்கிறோம். இவற்றுக்கு பதிலாக இன்னொரு மூன்றை உங்க உங்களுக்கு தருகிறோம் என்று திமுக தரப்பில் நிர்பந்தம் செய்யப்படுகிறது என்றுதான் இப்போது, அதாவது மார்ச் பத்தாம் தேதி இன்று மாலை நேர நிலவரமாக இதுதான் இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.